Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, star mark, Hyderabad coin, national integration, India map உடைய coin. இந்த coin வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, வெயிட் ஆறு கிராம், டயாமீட்டர் இருபத்தி ஆறு புள்ளி zero zero mm, mint star mint, condition very fine, remark Ashoka is fifteen mm. இந்த coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் olx, coin bazaar போன்ற வெப்சைட் தளங்களில், eBay டாட் காம் போன்ற வெப்சைட் தளங்களில் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com, O L X dot com, India Mart dot com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் A R P coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.